டிஓபி சீரியஸ்ல இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல், அதாவது தமிழ் சினிமாவுல இந்த லவ் ஃபெயிலியர் சாங்ஸ்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட்லேயே கிரியேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு எத்தனையோ பாடல்கள் இருக்கு. அந்த காலம் தொடங்கி இந்த காலம் வரைக்கும் லவ் ஃபெயிலியர் சாங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா அதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச லவ் ஃபெயிலியர் சாங், ரொம்ப அண்டர் ரேட்டடான சாங். இந்த சாங் சொன்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய கூட எனக்கு தெரியாது. அப்பேற்பட்ட இந்த பாடல் தான் என்னுடைய ஃபேவரட் லவ் ஃபெயிலியர் சாங்.
நினைவுகள் நெஞ்சினில் புதைந்ததினால்.
அவ்வளவு பிடிக்குமா? அப்போ நீயும் லவ் ஃபெயிலியரா அப்படின்னு நீங்க கேட்கலாம். சி, லவ் ஃபெயிலியர் அப்படிங்கிறது ரெண்டு பேர் காதலிச்சு அவங்க பிரிஞ்சு அப்படி மட்டும் இருக்காது. ஒன் சைடா ஒருத்தரை பிடிக்கும், அவங்கள ப்ரப்போஸ் பண்ணி அவங்க அக்செப்ட் பண்ணாம போறது அப்படியும் இருக்காது. ஒருத்தரை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், பிடிக்கும், நம்ம எக்ஸ்பிரஸ் கூட பண்ண மாட்டோம், அப்படியே பிரிஞ்சு போயிருப்போம். அது கூட ஒரு வகையான ஒரு லவ் ஃபெயிலியர் தான். அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை கடக்காத ஒரு ஆண்மகனே இருக்க முடியாதுன்னு இல்லை, ஆண்களோ பெண்களோ இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அப்படி அந்த ஃபீலிங்ஸ்ல இருக்கும்போது இந்த பாடல் கேட்டீங்கன்னா அப்படியே உள்ள போயிருவீங்க.
கொடிகள் எல்லாம் நோய்பட்டு என்னை சுமந்து போக மறுக்கிறதே.
அதாவது லவ் ஃபெயிலியர் டைம்ல ஒரு சில டைம்ல தான் வாழ்க்கையில நம்மளையே நமக்கு பிடிக்காம போகும். அது மாதிரியான இடம் தான் அந்த லவ் ஃபெயிலியர் டைம்னு சொல்ற அந்த பீரியட். அந்த டைம்ல நம்மளுக்கு நம்மளையே பிடிக்காது. அதை ரொம்ப அழகா cheran அவர்களே இந்த பாட்டு எழுதியிருப்பாரு. அதை நான் கரெக்டா மென்ஷன் பண்ணணும், அதை மறந்துட்டேன். அவர்கள் ரொம்ப அழகா வரிகளுக்குள்ள எனக்கே எனக்கே என்னை பிடிக்கவில்லை அப்படின்னு எழுதியிருப்பாரு. அதுதான் இந்த பாட்டுடைய எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன்.
எனக்கே எனக்கே என்னை பிடிக்கவில்லை, காரணம் கேட்டால் தெரியவில்லை. மொழிகள் எல்லாம் முடமாகி என் மௌனத்தை கூட எரிக்கிறதே.